மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் உங்களுடைய வேலையில் ப்ரமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்பு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஷியலி உங்களுடைய பொசிஷன் இந்த மாதம் பரவாயில்ல. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால ஸோ ஓரளவுக்கு நம்ம உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கரியர் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்கள் ஃபீல்டில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறது புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய அஃபயர் லவ் சக்ஸஸ் ஆகுமானா அதில் நிறைய ஸ்ட்ரகிள், ப்ராப்ளம் அல்லது பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு யாருடைய பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் ஏர்னிங் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு எதுவும் வராமல் இருந்தால் வரும். இந்த மாதத்தில் பெரிய யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வரல, விசா எனக்கு வரல, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது. நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பார்க்குறது உங்களுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய சர்வீஸ் இந்த மாதத்தில் நல்லா இருக்கிறது மட்டுமல்ல, ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதம் நீங்கள் புதிய முயற்சிகள் ஏதாவது ஈடுபட்டால் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா கண்டிப்பாக நடக்கும். ஸோ உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனைகள், போத் are side ரெண்டுமே இருக்குது. நல்ல உறவுகளை ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப நாளாக இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன், கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.